நத்தக்காடையூர் அருகே பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் பிளக்ஸ் வைத்ததால் பரபரப்பு. tiruppur மாவட்டம் காங்கேயம் நத்தக்காடையூர் அருகே உள்ள உலகுடையார்பாளையத்தில் கிராம மக்கள் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பிளக்ஸ் வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் சட்டமன்ற தேர்தலின் போது சேதமடைந்த பாலத்தை சரி செய்து கட்டிக் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்துவிட்டு நிறைவேற்றாததால் பொதுமக்கள் ஆவேசமடைந்து ஈரோடு பழனி பிரதான சாலை அருகே பிளக்ஸ் வைத்து எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மேலும் தினமும் சேதமடைந்த பாலத்தின் வழியாக பள்ளி வேன்கள் கிராம மக்கள் செல்வதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையென்றால் வாக்களிக்கப் போவதில்லை என்றனர். காங்கேயம் நத்தக்காடையூர் அருகே உள்ள உலகுடையார்பாளையம் இந்த கிராமமானது ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சுற்றுவட்டார பகுதிகளில் வசித்து வருகின்றனர். உலகுடையார்பாளையம் ஊரின் மையப்பகுதியில் பாலம் ஒன்று உள்ளது. பாலத்தின் கீழ் செல்லும் நீரானது கால்வாய் மாற்று உரம்பு நீர் குளத்திற்கு சென்றடைகின்றது. இந்த பாலமானது கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பலத்த சேதமடைந்து குண்டும் குழியுமாக மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இதுகுறித்து பலமுறை ஊராட்சி மன்றத்திலும் காங்கேயம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலும் புகார் கொடுத்தும் எவ்வித பயனும் இல்லை என்கின்றனர். ஒவ்வொரு தேர்தலின் போது வாக்கு கேட்க வரும் வேட்பாளர்கள் உடனடியாக தேர்தலில் வெற்றி பெற்று வந்தவுடன் பாலத்தை சரி செய்து கொடுப்பதாக வெற்று வாக்குறுதியாக தெரிவித்துவிட்டு செல்கின்றனர். பின்னர் தேர்தல் முடிந்தவுடன் எங்கள் பகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து விடுகின்றனர். மேலும் இவ்வழியாக வேலைக்கு போகும் பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பள்ளி வேன்கள் பாலத்தை கடந்து செல்கின்றது. பாலமே பழுதடைந்துள்ளதால் இதை கடந்து செல்லும் போது விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவ்வாறு விபத்து நடைபெறும் முன்னரே இதனை சரி செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைக்கின்றனர். அதே சமயம் இப்பாலத்தை தவிர்த்து நத்தக்காடையூர் மற்றும் நால்ரோடு வழியாக காங்கேயம் மற்றும் ஈரோடு பகுதிகளுக்கு செல்ல முடியும். ஆனால் சுமார் மூன்று முதல் ஆறு கிலோமீட்டர் வரை சுற்றி செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்த பாலத்தை சரி செய்து சாலைகளை புதுப்பித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விட வேண்டும். இல்லையென்றால் கிராம மக்கள் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அதனால்தான் பிளக்ஸ் வைத்து அரசுக்கு எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர் என்கின்றனர். மேலும் சட்டமன்ற தேர்தலின் போது சேதமடைந்த பாலத்தை சரி செய்து கட்டிக் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்துவிட்டு நிறைவேற்றாததால் பொதுமக்கள் ஆவேசமடைந்து ஈரோடு பழனி பிரதான சாலை அருகே பிளக்ஸ் வைத்து எதிர்ப்பை தெரிவித்து வருவதாகவும் உடனடியாக கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு செல்வதாகவும் ஊர் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த பாலத்தின் வழியாக செல்லும் வாகனங்கள் விபத்தில் சிக்காமல் இருக்க ஊர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து பாலத்தின் மீது மண் மற்றும் தேங்காய் மஞ்சிகளை கொட்டி வைத்து நீண்ட நாட்களாக விபத்தை தவிர்த்து வருகின்றனர்.
நாங்கள் வந்து உலகுடையார்பாளையத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து போன சட்டமன்ற தேர்தலுக்காக வந்து இந்த ரோடை போட்டு தர சொல்லி சொன்னோம். வந்தாங்க, அளந்தாங்க, அப்புறம் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. வேறு எந்த இதுவும் பண்ணவும் இல்லை. ஆனால் இந்த பக்கம் ஐநூறு வீட்டுக்கு மேலே எல்லாம் இருக்கிறோம். இந்த பாலம் வந்து நிறைய ஸ்கூல் வேணும், வேலைக்கு போகிறவங்க அத்தனை பேரும் இதில் தான் போகிறாங்க. நேற்று முந்தினது லாரியே கமுந்துருக்கு இந்த இடத்துல. வந்து பண்ணி கொடுக்க சொன்னா இப்போ வரைக்கும் யாரும் எதுவும் பண்ணல. இந்த பிளக்ஸ் வச்சோம் பார்த்தீங்களா, நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு. இப்போ தான் வந்து ஆள் ஆளுக்கு வர்றாங்க, பேசுகிறாங்க, ஏன் அதை வைக்கிறீங்க, முதல்ல அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த பாலை ரெடி பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு எங்கள் குழந்தைங்க சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
சரிங்களா? பாருங்க, இவங்களும் ரோட்டு வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு ரெண்டு பசங்க இருந்தாலும் வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அவங்களும் நாங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம். பிசுக்கு நாங்கள் ஏதாச்சும் என்ன பண்ண முடியும்? நாங்கள் வந்து எங்களுக்காகவே கேட்குறோம். இந்த பாலம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே பண்ணாம தான் இருக்குது.
ஆமா, இப்படியா
ஆனா வந்து எலெக்ஷனுக்கு வந்தாங்க, வந்துட்டு இதை அளக்குறேன், நாங்கள் இதை பண்ணி கொஞ்சம் மேடு போட்டு பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போனாங்க.
கொடுக்குறோன்னு சொல்றாங்க, ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை.
ஆனா அதுக்கப்புறம் எதுவும் கிடையாது. வந்து யாரும் இப்ப வரைக்கும் எட்டி பார்க்கவும் இல்லை.
எங்களுக்கு வந்து இந்த பாலம் வந்துங்க ஒரு பத்து வருஷமாட்டு இருக்குமுங்க. கூ உள்ள ஊரா டொங்காட்ட போயிடுது. வண்டி போனா விலை விலை போறது எங்க உள்ள இறங்கிறதோன்னு. அப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்து தலைவர்கிட்டையும் சொன்னோமுங்க. ஜெயிச்சு வராங்க, அவங்க கிட்ட சொல்றோம், போட்டு கொடுக்குறோம்மா, நீங்க ஒன்றும் அவசியப்பட வேண்டாம், நாங்கள் போட்டு கொடுக்குறோங்கிறாங்க. ஆனா அப்ப வரோம் இப்போ வரோங்கிறாங்க, வரவே இல்லைங்க. நாங்களும் பார்த்து போட்டு உங்க எலெக்ஷன் வந்தாலும் சரி, ஓட்டு கேட்க வந்தாலும் சரி, இது ரெடி பண்ணி கொடுங்கன்னா போட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் அதோட விட்டுறது. நம்ம ஓட்டையா போய் இந்த பக்கத்து காட்டில் டேக்கட்ரு வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அந்த ஓட்டைக்கு மண் ரெண்டு டேக்கட்ரு மண் கொண்டுட்டு வந்து வெறும் மண் கல்லோட எல்லாம் கொட்டுனாங்க. கொட்ட முடியாது மேவுன்னு மாதிரி. அப்புறம் இந்த மஞ்சி கொண்டாந்து போட்டு இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் ஊருக்காரரு வண்டி பாரத்தோட வந்ததுன்னா அந்த பக்கம் தள்ளி போங்க, மே பக்கம் இந்த பக்கம் வராதிங்க, வண்டி இறங்கிக்க முன்ன அங்கே தெரிஞ்சு யார் வேணாலும் சொல்கிறதுங்க. ஆனால் ஒருத்தருமே போட்டே கொடுக்கல.